இன்றைக்கி நம்ம ஜிலேபி மீன் பிடிக்கலான்னு எப்பவும் போல் காலையில் நேரத்தில் எழுந்திரிச்சு ஒரு சின்ன பக்கெட்டில் கொஞ்சமாக மண்புழுவையும் தோண்டி எடுத்துக்கிட்டு ஒரு அழகான ஸ்பாட்டுக்கு ஒரு அருமையான டைமுக்கு வந்து ரீச் ஆகிட்டோம். அது என்ன அருமையான டைம்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஃப்ரெண்டு மணியும் கூப்பிட்டு நம்ம ஸ்பாட்டுக்கு வந்து ரீச் ஆகிறதுக்கு மணி பார்த்தீங்கன்னா 7:30 மணி ஆயிடுச்சு. அந்த 7:30 மணி தான் நான் அருமையான டைம்னு சொல்கிறேன். அப்புறம் நம்ம ஃப்ரெண்டு மணி வந்து லொக்கேஷனை பார்த்ததும் முதல் மீனை நான் தான் பிடிப்பேன்னு சொல்லி மண்புழு எடுத்து தூண்டில் கோர்த்து வீச ஆரம்பிச்சிட்டாரு. அவரோட தூண்டில் செட்டப் பார்த்தீங்கன்னா சிங்கிள் கொக்கியில் 10 அடிக்கு ஒரு நரம்பு மட்டும் கட்டி டேரெக்டாக அதை வந்து ராடில் கட்டியிருப்பார். அதுதான் அவரோட செட்டப்பு. நம்மளோட செட்டப் பார்த்தீங்கன்னா அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டு பிரைட் லைனில் சிங்கிள் கொக்கி லெட்டு, அப்புறம் பார்த்தீங்கன்னா 20 கிராமுக்கு ஒரு தக்கை யூஸ் பண்ணியிருப்போம். இந்த தக்கையில் 20 கிராம்னு எழுதியிருக்கிறனால நிறைய பேர் வந்து இந்த தக்கையோட வெயிட் வந்து 20 கிராம்னு நினச்சிக்குவீங்க. ஆனால் அது அப்படி கிடையாது. இந்த தக்கனால 20 கிராம் வெயிட்டை தாங்க முடியும். இப்போ நம்ம போட்டிருக்க தூண்டிலில் பார்த்தீங்கன்னா மேலே ஒரு ஈயம் சுற்றிருப்பேன், அது வந்து 5 கிராமுக்கு தான் சுற்றிருப்பேன். அதுவே நான் 20 கிராமுக்கு சுற்றிருந்தேன்னா இந்த தக்கை பார்த்தீங்கன்னா முழுசாக உள்ளே போயிடும், மிதக்காது. இப்போது இந்த 20 கிராம் தக்கைக்கு நம்ம கீழே பார்த்தீங்கன்னா 5 கிராமுக்கு மட்டும் வெயிட் ஆட் பண்ணிவிட்டு பாக்கி 15 கிராமுக்கு வெயிட் ஆட் பண்ணாததுனால தான் இந்த தக்கை பார்த்தீங்கன்னா மிதக்குது. இப்போ அதனால் என்னன்னு கேட்டிங்கன்னா 10 கிராமுக்கு மேலே இருக்க சின்ன சின்ன மீன் கடிக்கிறதும் நம்மளால் இந்த தக்கையில் வந்து நல்லா பார்க்க முடியும். இதே பெரிய மீன் கடிச்சிது அப்படின்னா அந்த தக்கை வந்து முழுசாக தண்ணிக்குள்ளே இழுத்துட்டு போகும். சில சமயம் பார்த்தீங்க அப்படின்னா தக்கை தண்ணிக்குள்ளே இழுத்துட்டு போகாமல் மீன் வந்து நேராக நீந்திட்டு போச்சு அப்படின்னா தக்கை மிதந்துட்டு ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு பார்த்தீங்கன்னா ஸ்பீடாக மூவ் ஆகும். அந்த டைமில் வெட்டு அடிச்சிங்கனாலும் உங்களால் மீனை வந்து ஈஸியாக பிடிக்க முடியும். இந்த தக்கையை பயன்படுத்தி பிடிக்கிற மெத்தடில் நான் பார்த்தீங்கன்னா நிறைய மீன் பிடிச்சேன். நம்ம ஃப்ரெண்டு மணியும் சும்மா சொல்லக்கூடாது, தக்கை வெயிட் இந்த ரெண்டுமே இல்லாமல் பார்த்தீங்கன்னா எனக்கு டஃப் கொடுத்துக்கிட்டு இருந்தான். அவரோட ஃபிஷிங் மெத்தட் எப்படின்னு கேட்டிங்கன்னா மோனோஃபிலமெண்ட் லைனை சிங்கிள் ஹூக்குன்னு சொல்லியிருந்தாங்கல்ல, அவர் வந்து தக்கை வெயிட் இந்த ரெண்டுமே பயன்படுத்த மாட்டார். அவர் வந்து ஹூக்கை தண்ணிக்குள்ளே போட்டார் அப்படின்னா ஸ்லோவாக கீழே இறங்கும் மீன். பார்த்தீங்கன்னா கீழே இறங்க இறங்க ஏதோ ஒன்று கடிச்சு இழுத்துட்டு போகும்போது லைன் பார்த்தீங்கன்னா திடீர்னு ஸ்பீடாக மூவ் ஆகும். அந்த டைமில் வெட்டடிப்பார். நம்ம வந்து தக்கை வந்து உள்ளே போச்சுனாலோ தக்கை வந்து ஒரு இடத்துல இன்னொரு இடத்துக்கு ஸ்பீடாக மூவ் ஆச்சுனா மட்டும்தான் வெட்டடிப்போம். இன்றைக்கி ரெண்டு பேர்த்துக்கும் பார்த்தீங்கன்னா சரியான போட்டி. இப்போது இந்த இடத்துல கரெக்டாக நோட் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், நான் தூண்டியில் மெதுவாக தண்ணிக்குள்ளே இறக்குனதும் இந்த மீன் பார்த்தீங்கன்னா தூண்டியில் கடிச்சு இழுத்துட்டு போகும். அந்த தக்கை பார்த்தீங்கன்னா தண்ணிக்குள்ளே அவ்வளோ ஸ்பீடாக இழுத்துட்டு போகிறது பார்க்குறக்கே பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். இந்த டைம்லலாம் நீங்கள் யோசிக்காமல் வெட்டு அடிச்சிருங்க. கீழே என்ன மீன் இருந்தாலும் அது வந்து ஹூக் செட் ஆயிரும். அந்த மீன் வந்து உங்களுக்கு தான். அப்புறம் நமக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரமாக மீடியம் சைஸ்லேயே தான் மீன் மாட்டிக்கிட்டு இருந்துச்சு. திடீர்னு நம்ம ஃப்ரெண்டு மணி கூப்பிட்டு இந்த பக்கம் திரும்பி பாருங்க ப்ரோனா என்னன்னு கேட்டேன். அவன் கையில் என்னோட உள்ளங்கையை விட பெரிய சைஸில் மீன் பிடிச்சி வச்சிருந்தான். க்ரீன் கலரில் பார்க்குறதுக்கு அவ்வளோ நல்லா இருந்துச்சு. சரி நம்மளும் அதே சைஸில் பிடிப்போம்னு அவன் பிடிச்சிட்டு இருந்த இடத்துக்கு போய் நம்ம போட ஆரம்பிச்சிட்டோம். போட்டால் நம்மளுக்கும் பார்த்தீங்கன்னா சேம் சைஸில் ஒரு மீன். இப்போ இந்த மீனை நான் மெதுவாக பக்கெட்டில் கொண்டு போய் போடுறதுக்குள்ளே நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் இந்த மாதிரி மீன் பிடிக்கிற வீடியோவை இன்ஃபர்மேஷனோட பார்க்க முடியும்.